எப்பா என்ன மாதிரி கதைங்க இது. 2025ல தமிழ் டப்பிங்கோட வெளிவந்த ஒன் ஆஃப் the best மூவியா இந்த படத்தையும் நம்ம ஆட் பண்ணி ஆகணும். எல்லாருக்குமே வணக்கம். இன்னைக்கு நம்ம
ஃப்ராங்க் ஐன்ஸ்டைன் அப்படின்ற ஒரு
இங்கிலீஷ் படத்தை தான் பார்க்க போறோம். இந்த படம் தமிழ் டப்பிங்கோடைய நெட்ஃபிளிக்ஸ்ல அவைலபிளா இருக்குங்க. 19ஆம் நூற்றாண்டுல விக்டர் அப்படின்ற மாதிரி ஒருத்தர் இருக்காருங்க. அவர் இந்த உலகத்தையே திரும்பி பார்க்குற அளவுக்கு புதுசா ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறாரு. அப்படி சாவே இல்லாத ஒரு வாழ்க்கையை கண்டுபிடிச்சா எப்படி இருக்கும்னு சொல்லி இந்த பிணவரையில இருக்கிற பிணங்களெல்லாம் எடுத்துட்டு வந்து அவரோட லேப்ல வச்சு பல டெஸ்டுகள் எடுத்து பல பிணங்களை ஒன்று சேர்த்து அப்படி ஒரு பிணத்துக்கு அவர் உயிரை கொடுக்குறாரு. இதை எல்லாம் அவரு சயின்டிபிக்கா தாங்க பண்றாரு. ஆனா இதுல தாங்க விபரீதமே நடக்குது. அவர் எந்த பிணத்தை ஒரு மனுஷனா உருவாக்கி சாவே இல்லாத ஒரு வாழ்க்கை அந்த பிணத்துக்கு கொடுத்தாரோ அதே பிணம் இவரை கொல்றதுக்காக துரத்திக்கிட்டு இருக்குங்க. அதே மாதிரி நம்ம ஹீரோக்கு ஒரு தம்பி இருப்பாரு. அப்படி அவர் தம்பி ஒரு அழகான பொண்ணை திருமணம் பண்ணிக்கலாம்னு போவாரு. ஆனா நம்ம ஹீரோ கண்டுபிடிச்ச அந்த பிணம் இருக்கு பாத்தீங்களா, அது ஒரு கட்டத்துல நம்ம ஹீரோவோட தம்பி கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணை காதலிக்க ஆரம்பிக்குது. அப்படி அந்த காதல்னால் தான் இங்க நம்ம ஹீரோவையே அந்த பிணம் போட்டு தள்ள போகுதா. அதுக்கப்புறம் அங்க என்னெல்லாம் நடக்குதுன்றது தான் ரொம்ப விறுவிறுப்பாவே இந்த கதையில காமிச்சிருப்பாங்க. இந்த கதையை கேட்கும் போதோ எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே, நம்ம ஊர் படத்துல இருந்து காப்பி வச்சுட்டாங்களா அப்படின்ற மாதிரிலாம் யோசிக்காதீங்க. ஏன்னா இது ஒரு புத்தகத்துல இருந்து தழுவி தான் எடுக்கப்பட்டிருக்கு. இந்த படத்துடைய மிகப்பெரிய பலமே இந்த படத்தோட கதை தாங்க. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒன் லைன் நம்மள படம் முழுக்க சுவாரஸ்யமா பார்க்க வச்சிருக்கு. குறைகள்னு சொல்ல முடியாது, ஆனா படம் பார்க்கும் போது எனக்கு சில தாட் வந்தது. படம் முதல் 1.5 மணி நேரம் ரொம்ப விறுவிறுப்பா போகுங்க. இந்த படத்துடைய செகண்ட் ஹாஃப், அதாவது ஒரு 1.5 மணி நேரம் கழிச்சு கொஞ்சம் கதை வெளியே போயிட்டு வந்த மாதிரியான சில ஃபீலிங்ஸ் இருந்ததுங்க. மேபி இங்கிலீஷ் படங்களை பார்க்குறவங்களுக்கு, ஃபெஸ்டிவல் படம் பார்க்குறவங்களுக்கு அந்த கதை நியாயமாகவும் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி கூட இருக்கலாம். ஆனால் ஒரு ஜென்ரல் ஆடியன்ஸ் இந்த படத்தை பார்க்குறப்போ கதை எங்கேயோ வெளியே போயிட்டு வருதுல அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு ஃபீல் வரலாம். அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இந்த படத்தை ஒரு புத்தகத்துல இருந்து தான் எடுத்திருக்காங்க. ஒரு புத்தகத்துல எப்பவுமே நிறைய கிளை கதைகள்லாம் இருக்குங்க. மேபி ஒரு புத்தகத்தை ஒரு சீரீஸாகவோ இல்லை ஒரு 4-5 பாட்டாகவோ டிவைட் பண்றப்போ நம்மளுக்கு அந்த மாதிரியான தோய்வுகள் தெரியாது. அதை ஒரே படமா கொண்டு வரப்போ இந்த மாதிரியான சில தோய்வுகள் தெரியலாம். இந்த படத்துல ரத்தம் தெறிக்கிற மாதிரியான காட்சிகளும் ரொம்ப கொடூரமான காட்சிகளும் முக்கியமா அடல்ட் சீன்லாம் இருக்குங்க. அதனால 18+ இந்த படத்தை பாருங்க. கொசு வேற கடிச்சிக்கிட்டே இருக்கு.